வணக்கம். Kathai Karuvulam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் கேட்க போகிற கதையின் தலைப்பு நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ கதை எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம் வாங்க. நம் அருகிலேயே இறைவன் இருக்கிறான் என்கின்றன புராணங்கள். அப்படி இருக்கையில் கஷ்டப்படும்போது நம்மை காப்பாற்ற இறைவன் ஏன் வருவதில்லை? நாம் தவறு செய்யும்போது அதை தடுக்கலாமே. தவறு செய்த பின் அதற்கு தண்டனை கொடுப்பதை விட முன்பே தடுப்பது சிறந்ததல்லவா? இந்த எண்ணம் நம்மில் பலருக்கு உள்ளது. இதற்கு மகாபாரதத்திலேயே கிருஷ்ணன் பதில் சொல்கிறான். கிருஷ்ண அவதாரம் முடியும் நேரம் வந்துவிட்டது. கிருஷ்ணனின் தேரோட்டியாக இருந்தவர் உத்தவர். பரமாத்மாவை சந்தித்தார் உத்தவர். கிருஷ்ணா, உன் லீலைகள் பல எனக்கு புரியவில்லை. பாண்டவர்கள் உனக்கு அருமை நண்பர்கள். அப்படி இருக்கும்போது அவர்களை சூதாட்டம் ஆடவிடாமல் உன்னால் தடுத்திருக்க முடியும். அதை செய்யவில்லை. உன் சகோதரி திரௌபதி, அவள் அடகு வைக்கப்படுவதையாவது நீ தடுத்திருக்கலாம். ஆனால் அதையும் நீ செய்யவில்லை. கடைசியில் அவளது துகிலை துச்சாதனன் உருவிய போதுதான் நீ காப்பாற்றினாய். இது ஏன் என்று எனக்கு புரியவில்லை என்று கேட்டார் உத்தவர். கிருஷ்ணன் சிரித்தான். உத்தவரே, விவேகம் வெற்றி பெற வேண்டும் என்பது விதி. துரியோதனனுக்கு இருந்த விவேகம் தருமனுக்கு இல்லை. துரியோதனனுக்கு சூதாடத் தெரியாது. ஆனால் விவேகமுள்ளவன். தனக்கு பதில் நன்கு சூதாடத் தெரிந்த சகுனியை ஆட வைத்தான். தருமனும் அதுபோல் சூதாட என்னை அழைத்திருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் அவன் செய்யவில்லை. மாறாக சூதாட்டம் நடக்கும் இடத்துக்கு நான் வரக்கூடாது என்று வேண்டிக் கொண்டான். கூப்பிடமாட்டார்களா என்று நான் காத்திருந்தேன். ஒருவரும் அழைக்கவில்லை. கடைசியில் திரௌபதி இரு கைகளையும் மேலே உயர்த்தி என்னை அழைத்தாள். ஓடோடி வந்து உதவினேன் என்றான் கிருஷ்ணன். நீ சொல்வது நியாயம்தான். ஆனாலும் ஒன்று கேட்கிறேன். அழைத்தால்தான் நீ வருவாயா? நீதியை நிலைநாட்ட உன் பக்தர்களுக்கு உதவி செய்ய நீயாக வரமாட்டாயா என்று விடாமல் கேட்டார் உத்தவர். மீண்டும் சிரித்தான் கிருஷ்ணன். உத்தவரே, அவரவர் கர்ம வினைப்படிதான் மனித வாழ்க்கை அமைகிறது. அதிலுள்ள ஆசாபாசங்கள் என்னை பாதிப்பதில்லை. நான் குறுக்கிடுவதும் இல்லை. அதை நான் நடத்துவதும் இல்லை. அதில் பங்கேற்பதும் இல்லை. நான் வெறும் சாட்சிபூதமாக அருகில் நின்று கொண்டிருக்கிறேன் என்றான் கிருஷ்ணன். நீ சொல்வது சரியில்லை கிருஷ்ணா. நாங்கள் செய்யும் தீமைகளை நீ அருகில் நின்று பார்த்து கொண்டிருப்பாய். நாங்கள் தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். அதற்கான தண்டனைகளை மட்டும் நீ கொடுப்பாய். அப்படியானால் உன்னை கும்பிடுவதில் எந்த பலனும் இல்லையே என்று மடக்கினார் உத்தவர்.
கிருஷ்ணன் இன்னும் பலமாக சிரித்தான். உத்தவரே, நான் சொன்ன வார்த்தைகளை நன்கு யோசித்து பாருங்கள். சாட்சிபூதமாக அருகில் நிற்கிறேன் என்று சொன்னேன். அதை நீங்கள் உணர்ந்தால் உங்களால் தவறுகளையோ தீய செயல்களையோ நிச்சயமாக செய்ய முடியாது. எதையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற நம்பிக்கை உங்கள் மனதில் வந்துவிட்டால் தவறான பாதைகள் கண்ணுக்கு தெரியாது. நான் இல்லை என்று நினைத்து கொண்டுதான் தவறுகள் நடக்கின்றன. சூதாட்டம் நடக்கும் இடத்துக்கு வராவிட்டால் நடப்பது எனக்கு தெரியாது என்று தருமன் நினைத்தது தவறு. ஏனெனில் சூதாட்டம் நடந்தபோது அவன் அருகில் சாட்சிபூதமாக நான் இருந்தேன். இதை தருமன் உணர்ந்திருந்தால் தவறு நடந்திருக்காது. இப்போது புரிந்திருக்குமே என்று கேட்டான் கிருஷ்ணன். கிருஷ்ணனின் காலில் விழுந்து வணங்கினார் உத்தவர். ஆம், நாம் எதை செய்தாலும் அதை நம் கண்ணுக்கு தெரியாமல் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். யாருக்கும் தெரியாது என்று நாம் நினைத்து செயல்படுவதுதான் பல தவறுகள் நடக்க காரணமாகி விடுகிறது. இறைவன் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற நம்பிக்கை வந்துவிட்டால் அதன் பின் எதுவும் நல்ல செயல்தான், எதிலும் வெற்றிதான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Kathai Karuvulam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.